முப்பந்தல் இசக்கி அம்மன் ஆலயம் முகப்பு தோற்றம். பக்தர்கள் வருகை அதிகமாக உள்ளது. தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக அம்மன் ஆலயம் வீற்றிருக்கிறது. இங்கே சில பக்தர்கள் இருக்கிறார்கள். பெரிய ஒரு அம்மன் சிலை இங்கே செய்யப்பட்டுள்ளது. அதன் அருகே ஒரு சாமியார் இருக்கிறார். அவரை கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி கோயில் வந்தீங்களா?
ஆமாம், கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தேன்.
அப்படி இன்னைக்கு தான் வந்தீங்களா?
இல்லை இல்லை, நான் 10 வயசுலேருந்தே இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, சின்ன வயசுலேயே வாரீங்க.
ஆமாம், இப்போ 76 வயசு, 78 வயசு ஆச்சு.
ஓ அப்படி. ஆ,
ஆமாம், 15 வருஷம் 75 வருஷமாக வந்துக்கிட்டே இருக்கேன்.
வந்துட்டே இருக்குது.
சின்ன வயசுலேருந்து.
ஆ, இசக்கி அம்மனுடைய பெருமைகள் சொல்லுங்களா?
முப்பந்தல் இசைக்குன்னா பெருமை என்ன, சேர சோழ பாண்டியன் 3 பேருமே இங்கே இருந்து ஆமாம், ஒப்பந்தம்.
ஆ ஆ, அமைதி ஒப்பந்தம் போட்ட இடம் முப்பந்தல் இல்லையா?
அதுக்கு தான் ஒப்பந்தம் வந்தது. 3 பேரும் வந்ததுன்னா முப்பந்தல் இசைக்கம்மன் அப்படின்னு வந்தது.
3 வேந்தர்கள். ஆ ஆ இந்த அம்மனுக்கு முன்னால் எல்லாம் சமாதானம் இதாகி அவங்க நல்லா இருந்த இடம்.
ஆமாம், சமாதானம் ஆகி இங்கே. ஆமாம், இங்கேருந்து கிளம்ப முடியாமல் போனோடனே அவளுக்கு ஒரு சாமரணம் இங்கே போட்டு கொடுத்துட்றாங்க.
ஓ அப்படி இல்லையா?
ஆமாம், இங்கேருந்து அவங்க கிளம்பி போனோடனே ஒப்பந்தம் பண்ணிட்டு கிளம்பி போகிறதுக்கு போக முடியாமல் ஆகிட்டான்.
ஆ
அவள் இங்கே சக்தி வந்தவுடனே நீ எனக்கு ஒரு பரிகாரம் பண்ணி என்னை எங்கள் இருப்பிடம் செய்துட்டு போனால் தான் உங்களால் போக முடியும் அப்படின்னு சொன்னான்.
ஆ ஓ
அதில் இருந்து தான் அவளுக்கு முப்பந்தல் இசக்கியம் மண்ணு கொண்டு பேரை விட்டுருக்காங்க.
அப்படி. ஓ ஆ ஆ
இங்கேருந்து கேரளா இல்லை, தமிழ்நாடு அரசியல் எங்கே வேணாலும் அவள் வந்து பதில் சொல்லுவாள்.
ஆ
எங்கேயும் அவளுக்கு மிஞ்ச எசிக்கையே கிடையாது.
ஆ ஆ
ஆமாம், முப்பந்தல் இசைக்குன்னா அவளுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு.
தனி மதிப்புண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம், தமிழ்நாடு பூராமே தெரியாத ஆள் உண்டு.
ஆ
மெட்ராஸ் வரையும் போகக்கூடிய பஸ் மெயின் ரூட்டில் இருக்காவா, வேறு லோக்கல் ரூட்டில் இல்லை, மெயின் ரூட்லேயே இருந்துக்கிட்டு இருக்கா.
ஆ ஆ ஆ ஆளே கிடையாது.
அதனால தெரியாத ஆளே கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ, சாமிக்கு சொந்த ஊர் பணகுடி.
ஆ, சாமிக்கு பண முடியும் எனக்கு. ஆமாம், இதுலேருந்து 9 கிலோமீட்டரில் இருக்கு.
இதுல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி. ஓ சரி சரி சரி.
ஆமாம், அதுலேருந்து நான் வந்துட்டு வெள்ளி செவ்வாய் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஓ வெளிச்சமாக வருவீங்க.
ஆமாம், ஆமாம் ஆமாம், ஆறுதல் கிடைக்கும்.
வரும்போது மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். நம்ம கஷ்டங்களெல்லாம் என்னைக்கு வர போய்கிட்டு இருக்கு,
ஆமாம், அவ்வளோ ஜனங்களையும் பார்த்தாலே நமக்கு உள்ள நோய் நொடி எல்லாமே தீரும்.
எல்லாம் போயிடும் இல்லையா? துன்பங்களே தீந்துடும்.
அதுக்காகத்தான் அவளை.
ஆ, நம்பி வரணும் இல்லையா?
ஆமாம், அவளை கையெடுக்காது. ஆமாம் ஆமாம், அவளை நம்பி வந்தால் நம்பினோர் கைவிட பாட மாட்டாள்.
ஆ, நம்பி வந்தால் நன்மை தான். கைவிட மாட்டார். ஆ, நம்பினார் கெடுவதில்லை.
ஆமாம், ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. கடைசி வரை காக்கக்கூடியவ.
ஆ
அதுக்கு தான் காக்கக்கூடிய தேவியே பேர்.
ஆ ஆ
இசைக்குன்னா அவள் எதுக்கும் இறங்கி வந்து அவ்வளவுத்துக்கும் அருள் செய்யக்கூடியவா.
ஆ ஓ, எல்லாரும் ஏற்கக்கூடியது.
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் ஏக்கமே இங்கே இருந்து தான் இருக்குது.
ஏக்கமே எங்கே இருந்தா வருது? ஆ ஆ ஆ, ஒன்றும் கிடையாது.
இங்கேருந்து புறப்படக்கூடியது தான். வேற என்ன, அவளை மிஞ்சி ஒன்றும் நடக்கவும் செய்யாது.
எல்லாம் தாய் தான். அம்மா இல்லைன்னா உலகமே இல்லை.
ஆமாம், இல்லை தாய்.
இந்த அம்மாவை சில ஆட்கள் மறந்து ஏதோ ஏதோ சொல்லிட்டு நடக்கு.
ஆமாம், ஒரு பெற்ற தாய் மாதிரி அவ.
அது அவங்க அறியாமல் பண்ணக்கூடியது.
ஆமாம், கோயில் கிடையாது.
தாயை மிஞ்சின கோவில் கிடையாது. தாய் தான் எல்லாத்துக்கும் இல்லையா? சரி சரி. வேற விசேஷமான செய்தி, இன்னைக்கு நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா? வேற யாராவது கூட வந்தாங்களா?
எல்லாம் நம்ம மச்சனம் வந்திருக்காங்க, மச்சனம் வந்திருக்காங்க, மருமகன் வந்திருக்காங்க.
ஓ, இவங்களா? எல்லாம் வந்துருக்கு.
எல்லாரும் வெள்ளி செவ்வாய் சாமியை கும்பிட்றதுக்கு வருவாங்க.
வருவீங்க. ஆ, எந்த வேலை இருந்தாலும் நம்ம அங்கே வருவோம்.
ஆமாம், மட்டும் ஆமாம் ஆமாம், அவ்வளோ ஜாதி, எந்த ஜாதி மதம்னு ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லை, எல்லாம் வருவாங்க.
தாய்மார் முதற்கொண்டு வருவாங்க, வேலைக்காரங்க முதற்கொண்டு வந்து காணிக்கை போடுவாங்க.
எல்லாரும் வருவாங்க இல்லையா?
உள்ளே வேணால் போக முடியாது, வெளியே நின்று பார்த்து சாமி கும்பிட்டு தரிசனம் போட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ அப்படி போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கோயில் உள்ள வர முடியலைன்னாலும் ஒரு ரூபா ஒரு காசாக இருந்தாலும் ஒரு காணிக்கை இல்லையா?
ஆமாம். காணிக்க. ஆமாம். யாரில் போகும்போது எல்லாருமே எந்த மதம் எதுன்னு பார்க்க மாட்டாங்க, எந்த இதுன்னு பார்க்க மாட்டாங்க. அவளுக்கு கொடுக்கறது.
அம்மனுக்கு அந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருக்குது, எல்லாட்டையும் அன்பாக இருக்குது இல்லையா?
ஆமாம், மரியாதை. ஆமாம், அவளுக்கு மிஞ்சினது ஒன்றும் கிடையாது.
சரி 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 சரி.
அணுவும் அசையாது அப்படிங்கிறது வேற.
அம்மனை பற்றி ரெண்டு பாட்டு ரெண்டு வரி பாடலாமா?
ஆ பாடலாம்.
ஆ பாடுங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு பாடுங்க.
நீயே ஈஸ்வரி பிறகாமி கொண்ட காதலி, எனக்கு நீயே கதி ஈஸ்வரி.
ஆ
மாயா உலகிலே ஓயாத துயராலே, மாயா உலகிலே ஓயாத துயராலே, வாழ்நாளிலே எனக்கு வழிகாட்டவே, என் வாழ்நாளிலே எனக்கு வழிகாட்டவே, நீயே கதி ஈஸ்வரி. ஆதியே அமுதே ஆகம பொருளே அன்பினை வாராயோ இந்திரு பதியே, ஆவதும் அழிவதும் யாவும் உன்னாலே, ஆவதும் அழிவதும் யாவும் உன்னாலே, அன்னையை பாராயோ என்னையும் கண்ணாலே. தீயவர் வாழவும் நல்லவர் தாழவும், தீயவர் வாழவும் நல்லவர் தாழவும் செய்வதேனோ இது தர்மம் தானோ, நீ செய்வதேனோ இது தர்மம் தானோ, அம்மா நீயே கதி ஈஸ்வரி.
பாடல் அருமை சாமி. சரி, உங்களுக்கு எல்லா வளமும் அம்மன் அருள அம்மனை வேண்டுகிறேன்.
ஆ ஆ சரி.
வெற்றி உண்டாகட்டும். ஓகே. இசக்கி அம்மன் ஆலயத்தின் அழகிய காட்சி தோற்றம், அம்மன் அருள் பாலித்து வரும் காட்சி.
ஆமாம்.
நம்பர் ஒன்று.